என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அன்பு உறவுகள் கேட்குறது என்ன அப்படின்னா, ஐயா எங்கள் வீட்டில் சாப்பிடும்போது சண்டை வந்துடுது, எங்கேயாவது ஹோட்டலுக்கு சாப்பிட போனாலும் அங்கேயும் சண்டை வருது. இப்படி சமைக்கிற நேரம், சாப்பிட்ற நேரம், இந்த மாதிரி நேரங்கள்ல அடிக்கடி எங்களுக்குள்ள குடும்பத்தில் சண்டைகள், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்து அந்த நிம்மதியாக சாப்பிட முடியலையா அப்படின்னு கேட்டாங்க. அன்பு உறவுகளே, நீங்கள் எப்போ சமையல் பண்ணாலும் சரி, காயத்ரி மந்திரம் இல்லைன்னா சர்வமங்கல மாங்கல்ய இந்த ஸ்லோகங்கள் அதிகமாக சொல்லுங்க. கந்த சஷ்டி பாராயணம் இது போல் கேளுங்க. சாமி பக்தியோட பாடல்கள் கேட்கலாம், இல்லை மந்திரங்கள் தெரிஞ்சால் நம்ம மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே சமைக்கலாம். இப்படி சமைப்பதால் அந்த சமையல் தெய்வீகமாக மாறும். இதை சாப்பிடக்கூடிய உங்களுடைய கணவராக, பிள்ளைகளாக யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே அதிகமான அன்பு பாசம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இதை பண்ணி பாருங்களேன், நான் சொன்ன பலன் கண்டிப்பாக நடக்கும். இவ்வளோ பெரிய மாற்றமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். நன்றி.